ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கருநாக குட்டியை பார்த்தீங்களா? கரு கருன்னு இருக்குது. மழை நேரங்களில் பிள்ளைகள் நடக்கும்போது வந்து பார்த்து நடங்க. ஏன்னா புல்லில் போகிறதே தெரிய மாட்டேங்குது. நான் ஃபோனை பார்த்துட்டு தான் வந்தேன், கொஞ்ச நேரம் மிதிச்சிருப்பேன். அதனால் இந்த புல்லில் நடக்கும்போது கொஞ்சம் ஃபோனை யூஸ் பண்ணாமல் கீழேயும் பார்த்து நடங்க. ஏன்னா நான் செஞ்ச தவறை நீங்கள் செய்யக்கூடாது இல்லை, அதனால தான். ஏன்னா அந்த புல்லுக்குள்ளே போயிட்டுருக்கிறதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ கருப்பாக இருக்கிறது மட்டும் தான் தெரியுது, ஆனால் உள்ளே நான் போயிட்டுருக்கிறது தெரிய மாட்டேங்குது. சின்ன குட்டி தான், ஆனால் அது வந்து படம் எடுக்கிறதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இந்த மழை நேரத்தில் அதிகமாக இந்த மாதிரி பாம்புகள் நடமாடுது, பார்த்துருங்க. நன்றி.